இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட devil அண்ட் ஏஞ்சல் டாஸ்கில் டாஸ்க் படிக்கும் போதே பிக் பாஸ் கொடுத்த டாஸ்கில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, டெவில்ஸ் யாரும் பரிதாபங்கள்லாம் பார்க்கக்கூடாது, அப்படி பார்த்தாங்கன்னா அவங்க இந்த டாஸ்க்லேருந்து வெளியில் போயிடணும், இல்லை ஜெயிலுக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இங்கே டாஸ்கில் இவங்க பண்ணதெல்லாம் பார்த்து நம்ம எல்லாம் என்ன இப்படிலாம் பண்ணுறாங்க, உண்மையாகவே இவங்கெல்லாம் டெவிலாக இருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்சிருப்போம். உண்மையான devil யார் தெரியுமா? இந்த டாஸ்க்கை கொடுத்த பிக் பாஸ் தான். அதுவும் பிள்ளைய கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுற மாதிரி ஒவ்வொன்றும் அங்கே ரணகலமாக நடந்துட்டு இருக்கிறப்போ மனுஷன் பாட்டை போட்டு ரசிச்சாரு பாருங்க, என்ன குசும்புல அவருக்கு. உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் devil இந்த டாஸ்க்கை வச்சு இந்த பிக் பாஸ் தான். வேற யாரையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் டாஸ்க்குக்காக தான் பண்ணோம், உண்மையாகவே எங்களுக்கு இந்த மாதிரி பண்ணணும்னு எந்த எண்ணமும் கிடையாது, டாஸ்கில் நாங்கள் எங்களை கெட்டவங்களாக காமிச்சிக்கிறோம், ஏன்னா நாங்கள் பேயாக இருக்கோம் அப்படின்றதுனால நாங்கள் காமிச்சிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான devil இந்த பிக் பாஸ் தான்ப்பா. உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.